சாமி அவர்களின் காரை ராமன் கிரியேஷன் பொம்மலாட்ட குழுவினர் பெருமையுடன் வழங்கவிருக்கும் தேவதேவி என்னும் பக்தி பொம்மலாட்டத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
இப்பணி செய்கிறேன். நினைவு தெரிந்த நாளிலிருந்து நான் ஏற்றுக்கொண்ட பணி இது. தற்சமயம் வயதாகிவிட்டது, உடல் தளர்ந்து விட்டது, மயக்கமும் கிறுகிறுப்பும் தாளவில்லை. இருப்பினும் இப்பணி
தட்டும். நீ நினைத்ததை இக்கணமே பெறுவாய். பெண்ணே, நீ வாழ்க. இன்று முதல் நீ தேவதேவி என்று அழைக்கப்படுவாய்.
அமைச்சரே.
சொல்லுங்கள் மன்னரே.
அவள் பெயர் என்னவோ?
தேவதேவியா சொல்லிக் கொண்டார்கள். இத்தனை நாள் தாங்கள் தனித்துதானே துன்பப்படுகிறீர்கள். இப்போது தங்களுக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. இரவு கழியட்டும், பொழுது புரளட்டும், தேவதேவியாரை சந்தித்து சரி கட்டி விடுகிறேன். முற்றிவிட்டது, முடித்து வைப்போம். யாரையும் காணோம்.
யாரெங்கே வந்திருப்பது?
பல்லவ பேரரசின் அமைச்சர் வந்திருக்கிறேன்.
இன்றேன் அமைச்சரே, அரண்மனையில் ஏதாவது விழாவா? அதில் நான் ஆடிப்பாட வேண்டுமா?
தேவியாரே, இனி நீர் அரங்கத்தில் ஆட தேவையே இல்லை.
அப்படியென்றால் அரசர் என்னை ஆஸ்தான நர்த்தகி ஆக்கிவிட்டார்களா அமைச்சரே?
இல்லை இல்லை, தங்களை அந்தப்புற நாயகியாக்கிக் கொள்ள தீர்மானித்து விட்டார்கள் தேவதேவியாரே.
உண்மையாகவா?
சத்தியமாக. தாங்கள் சம்மதிப்பீர்களோ இல்லையோ என்று தான் ஐயமாக இருக்கிறது.
பூரண சம்மதம் அமைச்சரே.
அரசருக்கு சற்று வயது கூடுதலாயிற்றே, தாங்களோ இளம் பெண்ணாயிற்றே என்று தான் சந்தேகிக்கிறார்.
தேவையில்லாத சந்தேகம். வயது பற்றி எனக்கு எந்த பேதமும் இல்லை.
கருணை மேவும் பூவிழி பார்வையில் கவிதை இன்பம் காட்டுகிறார்.
ஏன் இத்தனை தாமதம்? என்னை தனியே தவிக்க விட்டு தாங்கள் எங்கு சென்று விட்டீர்கள்? தாங்கள் மட்டும் தனியாகவா கோயிலுக்கு சென்று வந்தீர்கள்?
ஆம் தேவி, கொஞ்ச நாட்கள் செல்லட்டும். ஒரு நாட்டிய பெண்மணியை இந்த நாட்டை ஆளும் மன்னன் மனம் புரிந்து விட்டார் என்ற செய்தி மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறதாம். நாம் இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு சென்றால் அங்கே நம்மை சந்திப்பவர்கள் நம்மை பற்றி எதுவும் பேசக்கூடாது. என்னுள்ளே உறுத்தல் ஒன்று உறுத்திக் கொண்டே இருந்தது. என்னை திருமணம் செய்து கொண்டதால் உள்ளுக்குள் உனக்கு ஏதும் வருத்தம் இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தேன்.
குலம் தழைக்க இளவரசர் ஒருவர் பிறக்க வேண்டும் என்று வரம் வேண்டினீர்களாக்கும்.
தேவி, உண்மைதான் தேவி, உண்மைதான்.
வயசு குட்டிய 7 வயசு கிழவன் தட்டிட்டு போய்
நம்ம ராஜ்யத்து ஒட்டுறேன். அவன் வந்து எட்டி பார்த்துட்டு ஓடல, இது வரைக்கும் ஒளிஞ்சிட்டு இருந்து ஒட்டு கேட்டுட்டு ஓடுறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம திருமழிசை ஆழ்வார் தாண்டா குமரியா மாட்டினது. அந்த குமரி தான் தேவ தேவியா. ஏ எப்படி வந்தார்? ஏய், நாம பேசிட்டு இருந்தது அவர் காதுல விழுந்துருக்குமோடா?
விழுந்திருக்க சந்தர்ப்பமே இல்லை. அவர் கண்மூடிண்டு நிஷ்டையில உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தா அவர் வந்து ரொம்ப நாழியாகி இருக்கணும்.
தாங்கள் குறையாக எண்ணுவதை நான் நிறையாக எப்போதோ ஏற்றுக்கொண்டு விட்டேன். வெயிலும் இப்பிறவியில் நான் பெற்ற பேறு திருமடம் கூட்டும் திருக்கோயில் சுத்தப்படுத்தும் கிழவியாக இந்த செங்கமலத்தை பருவ பெண்ணாக பிறவி எடுக்க வைத்து உருமாற்றி தேவதேவி எனும் பெயர் சூட்டி அற்புதம் புரிந்த மகான் அந்த திருமழிசை பிரான்தான்.
அந்த திருமழிசை ஆழ்வாரை அரண்மனைக்கு அழைக்கிறேன். குமரனாக மாற்றம் பெற்று குதூகலிக்கலாம். தேவி, புறப்படுகிறேன், வா. உங்கள் ஆழ்வார் தானே?
திருமாலின் திருவருள் அது, மணிவண்ணன் செய்த மாயாஜாலம் அது.
அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார் தெய்வ பெருமாள்.
ஆகிவிட்டால்.
அப்படியா மணிவண்ணா? பிறகு?
சுந்தர பல்லவருக்கும் தம் விருத்த பருவம் மாறி எவ்வன பருவம் பெற வேண்டும் என்று பேராசை பிறந்துவிட்டது. அங்கு இருந்தபடியே இங்கிருக்கும் எனக்கு எவ்வன பருவம் அருள வேண்டி உன் குருநாதரை.
நியாயம். புறப்படு, போகலாம்.
அடியேன் தொடர்கிறேன் சுவாமி.
என்பதற்காக இம்மையில் இளமை பருவம் திரும்ப பெற்று தன் கடமை மறந்து உன்மேல் காதல் மேலிட்டு கடிவனம் புரிந்தாள் அவள்.
உடனே நம் பரிவாரங்கள் தயாராகட்டும். நாம் உடனே ஓரிரவு இருக்கை எனும் ஊர் செல்ல வேண்டும்.
ஊர் திரும்ப இசைந்து விட்டார். நானும் கூட சம்மதித்து விட்டேன் சுவாமி.